ஏப்ரல் பத்தொன்பது வாக்களிக்க எல்லாருமே தயாரா இருக்கும். பிடிச்ச வேட்பாளர், பிடிச்ச கட்சி அல்லது பிடிச்ச கொள்கை, இல்ல யாருமே பிடிக்கலன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நோட்டா, எல்லா ஆப்ஷனும் இருக்கு.
ம். ம்.
எல்லாருமே தயாரா தான் இருக்கும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நேரம் எல்லாருமே போய் லைன்ல நின்று வாக்களிக்க
ம். கரெக்டா ஒரு வாரம் தான் இருக்குது. அதனால வந்து எல்லாரும் தவறாம வாக்களிங்க. அதே மாதிரி
நிச்சயமா நூறு சதவீத வாக்குப்பதிவுங்கிறது தமிழ்நாட்டுல பதிவாச்சுன்னா ஒரு வரலாற்று சாதனையா இருக்கும்ல.
ஆமா, இது உலக வரலாற்றிலே ஒரு சாதனையா மாறும் நூறு சதவீதம்னா. அதே மாதிரி நம்மளோட அந்த இம்பர்ஃபெக்ட் ஷோ சர்வே அதுவுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எந்த கட்சிக்கு இருக்கும், மக்களோட என்ன ஓட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு.
ம்.
அதையும் வந்து நூறு சதவீதம் பார்க்குற எல்லாரும் வாக்களிச்சிங்கன்னா நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகும்.
ஆமா, ஆயிரக்கணக்கான நேயர்கள் தொடர்ந்து இந்த சர்வேல கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ம்.
அதனுடைய வீடியோ வந்து வரும் நாட்கள்ல வெளியாயிடும்.
ம் ஆமாம், அதில் வந்து முதல்ல நம்ம ஐபிஎஸ் ப்ளஸ்ல வந்து அதை வெளியிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கேயுமே அதை பற்றின டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Bangalore குண்டு வெடிப்பு, ராமேஸ்வரம் கஃபே. இந்த குண்டு வெடிப்பு வந்து நாட்டே வந்து உலுக்குச்சு. மார்ச் ஒன்றாம் தேதி இந்த சம்பவம் வந்து நடந்தது. என்ஐஏ அதிகாரிகள் இந்தியா முழுக்க வந்து சல்லடை போட்டு வந்து தேடினாங்க. தமிழ்நாட்டுல ஐந்து இடங்கள் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை பண்ணாங்க. கர்நாடகால பன்னெண்டு இடங்கள், அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல சில இடங்கள்லையும் பண்ணாங்க. அதுல என்னன்னா, பெல்லாரியிலிருந்து ஹைதராபாத்துக்கு குற்றவாளிகளை தப்பிக்க வச்ச சபீர் அப்படிங்கிறவரை மார்ச் பதிமூணாம் தேதி கைது பண்ணிக்கிட்டாங்க, தடுப்பு காவல் எடுத்துட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகு குற்றவாளிகளுக்கு யாராவது தகவல் கொடுத்தீங்கன்னா பல லட்சம் பரிசுங்கிறதை அறிவிச்சாங்க. அதற்கு பிறகுமே ஒரு தொய்வாகவே இருந்தது. எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருந்தாங்க. இன்று வந்து வெஸ்ட் பெங்கால்ல முக்கியமான அந்த ரெண்டு குற்றவாளிகளையும் என்ஐஏ அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. குண்டு வச்சவர் முசாவிர் ஹுசைன், அவரை குண்டு வச்சிருக்காரு, அவரு அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி குண்டு வெடிக்கிறதுக்கு அந்த திட்டம் போட்ட அப்துல் மாத்தேன் அவரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்ப மூணு பேரையும் தடுப்பு காவல்ல எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
விசாரிக்கிறப்பதான் இன்னும் யார் யார் அந்த பின்னணி இருந்தாங்கிறது முழுமையா வெளியாகும்னு சொல்றாங்க.
ஓகே, அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் தேர்தலும் பரபரன்னு போயிட்டு இருக்கு. அதுல வந்து வட இந்தியால ஹரியானால விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க மத்திய அரசுக்கு எதிராக. இப்பயுமே அங்க சம்பு எல்லையில வந்து ஒரு மாதிரி பதற்றமான சூழல் தான் இருக்கு. விவசாயிகள் வந்து மத்திய அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்காங்க. அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அறுபது கிராமம், ஹரியானால உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல வந்து பதாகைகள்லாம் வச்சிருக்காங்க. இங்க பாஜக காரங்க ஓட்டு கேட்டு வந்தா அவங்க உயிர்களுக்கும் உயிருக்கும் உடைமைகளுக்கும் நாங்க பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை ப பதாகை வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் ஓட்டு கேட்டுலாம் போயிருக்காங்க. போனவங்களும் வந்து அடிச்சு விரட்டப்பட்டிருக்காங்க அந்த விவசாயிகளால. அவ்வளோ ஒரு கோபம் வந்து அங்க பாஜக மேல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. மோகன்லால் பதோலி அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் ஓட்டு கேட்டு ஒரு கிராமத்துக்கு போனப்ப அவரை துரத்தி அடிச்சிருக்கிறதுக்கான வீடியோக்கள்லாம் கூட அங்கங்க பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து பாஜகவுக்கு ஹரியானாலையும் பஞ்சாப்லையும் ஒரு சோதனை காலகட்டம் தான் போயிட்டு இருக்குது.
அ அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் பத்திரங்கள், அது நாளுக்கு நாள் வந்து ஒரு திடுக்கிடும் தகவல் அதுல இருந்து நமக்கு வெளியாயிட்டே தான் இருக்கு. இப்போ வந்து இந்த எதிர்க்கட்சிகள் பிரச்சாரத்துல முக்கியமான விஷயமா ஒண்ணு மாறி இருக்கு. அது என்னன்னா, ஆலனா அப்படிங்கிற ஒரு பீஃப் எக்ஸ்போர்ட் நிறுவனம், அவங்க வந்து உலகிலேயே ஒரு மிகப்பெரிய மாட்டிறைச்சி ஏற்றுமதியாளர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல்ல வருமான வரித்துறை ஒரு மிகப்பெரிய சோதனையா அவங்களுக்கு சொந்தமான இடங்கள்லாம் பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரம் கோடி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை அந்த நிறுவனத்து மேல வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த நடவடிக்கையில ஒரு தொய்வு இருந்துட்டே தான் இருந்தது, ஒரு தீவிரமான நடவடிக்கை இல்லை. அது என்னன்னு பார்க்கும்போது இப்போ அந்த தேர்தல் பத்திரங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல்ல இவங்க ரைட் பண்ண சில நாட்கள்ல ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பத்திரம் வாங்கியிருக்காங்க, தேர்தல் பத்திரம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுலையும் ஒரு கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரங்கள் மூலமா பாஜகவுக்கு நிதி அளிச்சிருக்காங்க. பசு காவலர்கள்னு சொல்லிட்டு நீங்க இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வட இந்தியால பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
முன்னாள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எண்பத்தொன்பது பேர் தலைமை தேர்தல் அதிகாரி கடிதம் எழுதியிருக்காங்க.
ம்.
அதுல முக்கியமான பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமா வந்து இவிஎம் மிஷின்ல பல பேருக்கு டவுட் இருக்கு, அந்த டவுட்லாம் கிளியர் பண்ற மாதிரி இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை, நிச்சயம் அதை கிளியர் பண்ணுங்கன்ட்டு இருக்காங்க. அதே மாதிரி மத்திய அரசு பழிவாங்கும் நோக்கோட பல பேர் அணுகிக்கிட்டு இருக்காங்க. இடி, ஐடி, சிபிஐ பயன்படுத்தி இதெல்லாம் அரசியல் சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலாவது பிரிவின்படி தேர்தல் ஆணையம் கையில் எடுக்கணும்.
ம். ம்ஹும்.
நீங்க வந்து இடியை எல்லாத்தையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க, அவங்ககிட்ட ஏன் இன்னும் இருக்குங்கிற மாதிரி அந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஓகே. ஆ.
இதெல்லாம் தாண்டி ஆளும் கட்சியை சேர்ந்த பல வேட்பாளர்கள் தேர்தல் நடத்தை விதிகளை மீறிட்டு இருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை இல்லை, உடனடியா நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு வலியுறுத்தி எண்பத்தொன்பது முன்னாள் அதிகாரிகள் எழுதியிருக்காங்க.
ம்.
பழக்கம் போல அவங்க பாயிண்ட் வரட்டும் வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் தேர்தல் ஆணையம்.
ஆ. ஆ. தேர்தல் ஆணையம். ஆமா, தேர்தல் ஆணையம் வந்து கொஞ்சம் அமைதி காக்குற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இங்க தமிழ்நாட்டிலயுமே ஆளுங்கட்சி, மத்தியில ஆள்ற கட்சி ஆட்டம் போட்டுட்டு தான் இருக்காங்கல்ல.
அதேதான் அவங்க அதுலயும் குறிப்பிடுறாங்க, நீங்க ஏன் மௌனமா இருக்கீங்கன்னு கேள்வி எழுப்பிடுறாங்க அதுல.
ம். ம். அதுக்கும் மௌனமே பதிலா சொல்லுவீங்களா அப்படிங்கறதான் நம்ம நம்ம கேட்கிற கேள்வியா இருக்கு. தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் என்ன பண்ண போறாரு?
பதில் எழுதுவாரா இல்ல அவரோட செயல்களை காட்டுவாரா பதில பொறுத்திருந்து பார்ப்போம்.
இடி எல்லாம் இடி எல்லாம் கண்ட்ரோல்ல எடுப்பாரா? சரி பாப்போம்.
நாகை பாஜக வேட்பாளர் எஸ் ஜி எம் ரமேஷ், இவருக்கு ஆதரவா இவருடைய ஆதரவாளர்கள் இவர் எங்க போனாலே பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும். ஏன் அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானே வெடிக்கணும்?
வாய்ப்பு இல்லாம போச்சுன்னா
தெரிஞ்சிருச்சு போல ரிசல்ட் முன்னாடியே.
ஓ ஜெயிச்சதுக்கு அப்புறம் இப்படிதான் பட்டாசு அடிப்பாங்க போலன்னு இப்பவே அந்த வேட்பாளர் அந்த ஃபீல் வந்து கொடுக்குறாங்க. அந்த யானை மேல உட்கார மாதிரி இவர் போய்கிட்டு இருக்காரு அவரு.
ஆமா. ஓ, யானை.
ஜூன் நாளே இறக்கி விட்டுருவாங்க.
ஓ, அந்த நல்லா இருந்துச்சா இறங்கிக்க அப்படிங்கிற மாதிரியா?
ஆஹ் இப்ப என்னன்னா நாகை நாகூர் அந்த தேசிய நெடுஞ்சாலையில வேட்பாளர் போய்கிட்டு இருக்கப்ப அவருடைய ஆதரவாளர்கள் பட்டாசுலாம் வந்து வெடிச்சிருக்காங்க.
ம். ஆ.
பட்டாசு வெடிக்கிறப்ப பக்கத்துல ரெண்டு குடிசை இருந்திருக்கு. இப்ப கொளுத்துற வெயில், ஏதோ வெயில் அடிச்சாலே பத்திக்கிற மாதிரிதான் இருக்கு. இப்ப இங்க பட்டாசு வெடிச்சு அந்த தீப்பொறி குடிசையில பட்டு ரெண்டு குடிசை வந்து எரிஞ்சு வந்து சாம்பலாயிருக்கு.
ம். ம்.
பக்கிரிசாமி அவருடைய குடும்பமும் சுப்பிரமணியன் குடும்பத்துல இருக்கும் மொத்த இதுவுமே அது தீ தீயில் வந்து கருகி இருக்கு.
ம்.
உடனே அவருடைய உறவினர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருமே பாஜக நிர்வாகிகள்லாம் முற்றுகையிட்டு இருக்காங்க. கார்த்திகேயன் அவர் தான் அந்த பாஜக மாவட்ட தலைவர், அவர் வந்து பார்க்க வந்திருக்காரு.
ம்.
முற்றுகையிட்டு உடனடியாக நிவாரணம் கொடுக்கணும், திருப்பி கட்டி கொடுப்பேன்னு எழுதியெல்லாம் கொடுங்கன்ட்டு சொல்லிட்டு மக்கள் அவரவங்க வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க.
ம்.
அதற்கப்புறம் நான் எழுதியெல்லாம் தரலன்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி இந்த வேட்பாளர் உங்களுக்கான இழப்பீடு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ஓ!
கடைசியில அரசாங்க அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு பத்து கிலோ அரிசி, ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய், ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு போயிருக்காங்க ரெண்டு குடும்பத்துக்கும்.
ம்.
மொத்த மொத்த வீட்டையும் எரிச்சுட்டாங்க.
இப்படி வந்து வாக்கு கேட்டீங்கன்னா, எங்க இங்க கட்சி வளரும்? ஆ? பாஜக வேட்பாளர்கள் இப்படி போய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து திமுகல இருந்து இதை வச்சுமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பாமகவும் பாஜகவும் சேர்ந்ததுனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கும் பதில் சொல்றாங்கப்பா, இப்ப திமுக போராட்டங்களே தானே பட்டாசு வெடிக்கிறாங்க, நாங்க பட்டாசு வெடிச்சது விபத்து, விபத்தா போயிருச்சு, நாங்க என்ன பண்றது, விபத்து நடக்கிறது இல்லையா சாலைகள்ல, அது தெரிஞ்சா பண்ணுவாங்கிறாங்க பிஜேபி.
ஆ. ம்.
இதுக்கும் சப்போர்ட் பண்றாங்க.
ஓகே, பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் வந்து திருப்பூர்ல அஹ், ஓட்டு கேட்டிருக்காங்க பாஜகவுக்கு. அங்க வந்து அந்த பாஜக ஒரு வேன்ல வச்சு ஓட்டு கேட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து ஒரு பெண் வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஓட்டு கேட்டவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து அஹ், மோடி அரசுல பெண்களுக்கு எல்லா பாதுகாப்பும் பண்ணி கொடுத்துருக்கோம், அதை பண்ணி கொடுத்துருக்கோம், இதை பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அஹ், அதுக்கு வந்து அங்க இருந்த ஒரு பெண் கேட்டிருக்காங்க, நீங்க வந்து பெண்கள் யூஸ் பண்ற நாப்கின்கே வந்து நாப்கின்கே வந்து ஜிஎஸ்டிலாம் போட்டுட்டு இருக்கீங்க, நாங்க சமைக்கிற கடுகுல இருந்து எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போடுறீங்க, இது எப்படி பெண்களுக்கு நல்ல அரசா இருக்க முடியும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க கேட்டதை பார்த்துட்டு இன்னும் சில பெண்கள் சேர்ந்து கேஸ் விலையை ஏத்திட்டீங்க, பெட்ரோல் விலையை ஏத்திட்டீங்க, இது என்ன அரசு அப்படின்லாம் கேள்வி கேட்டோம்னா அவங்களுக்கு வந்து அங்கேயே கோவம் வந்துருச்சு.
ம்
அங்கேயே வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பெண் வந்து அவங்க ஒரு கடையில இருக்காங்க, அந்த கடைக்கு போய் நேரடியா அவங்க கடைக்கே போய் நீ எப்படி அங்க வந்து அப்படி பேசுவ இப்படி பேசுவேன்னு கேட்கவே முடியாத கெட்ட வார்த்தைகள்ல வந்து கொச்சையா பேசுறாங்க.
ம்
அது வந்து அது அந்த வீடியோ இப்போ வந்து வைரலா பரவிட்டு இருக்கு. அவங்களுமே வந்து அந்த பெண்ணுமே அதை பத்தி பேசியிருக்காங்க, இப்படிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத.
ம் இது வந்து மோடிக்கு தெரியாம இருக்க வரைக்கும் நல்லது.
ம்.
ஏன்னா மோடி வந்து ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டுல யாரா வேணாலும் கேள்வி கேட்கலாம். அவரு தானே சொல்றாரு ஜனநாயகத்தின் தாயின்ட்டு.
அவரே
இப்படிலாம் பிஜேபி காரங்க பண்றாங்கன்னு தெரிஞ்சா சும்மா இருக்க மாட்டாரு அவரு.
ஆமா, சும்மா இருக்க மாட்டாரு. ஆனா அவருமே கேள்வி கேட்டா பதில் சொல்லிடுவார்ல.
என்னது இப்ப அவரு வந்து கேள்வி கேட்ட விட்டா தானே பதில் சொல்லுவாரு. நீ முதல்ல கேள்வி கேட்கணும்ல அவரை, அங்கேயே தடை
ஓ, கேள்வி அதனால வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே தடைங்கிறனால.
தடை. இப்ப கேள்வி கேட்டதுன்னா கேள்வி ஜனநாயக நாட்டுல கேள்வி கேட்கிற உரிமை இருக்குன்னு அவருக்கு தெரியுமா இல்லையா?
ஆமா, சரி, கேள்வி கேட்கறதுக்கு இப்படி பண்றாங்க. இதே மாதிரிதான் கோவையில அண்ணாமலை கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, உங்களாலதான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தனாலதான் எங்க விசைத்தறி அஹ், இதுவே வந்து தொழிலே நலிவடைஞ்சிருச்சுன்னு சொன்னது அவரையும் தாக்க போனாங்க. இப்ப தாக்கியே விட்டாங்களாமே கோவையில.
ம் ஃபுல் ஸ்விங்ல இறங்கிருக்காங்கன்னு தெரியுது.
ம். ம்.
இதுதான் வந்து திமுகவுடைய வேட்பாளர், கோவை வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இன்னைக்கு காலையில மாவட்ட செயலாளர் கூட வந்து பேட்டிலாம் கொடுத்திருந்தாரு.
ம்.
ஓகே.
நேத்து வந்து பத்தே முக்கால் வரைக்கும் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு அண்ணாமலை. அதுவும் ஒலிபெருக்கியை பயன்படுத்தியே பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்காரு.
ஆமா.
இதெல்லாம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது. நாங்க ஆதாரத்தோட தேர்தல் ஆணையர்கிட்ட போய் கொடுத்தா கூட நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு தேர்தல் ஆணையத்து மேல இருக்க நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு, போயிடுச்சுன்னே சொல்றாரு அந்த வேட்பாளர் கணபதி ராஜ்குமார்.
ம். ஓகே.
இருந்தா கூட அண்ணாமலையோட அந்த பூச்சாண்டிலாம் நாங்க பயப்பட மாட்டோம்னு சொன்னவரு வெளி மாநிலத்திலிருந்து பல ஆட்களை கோவையில் இறக்கி விட்டுருக்காரு அண்ணாமலை. கலவரம் பண்றதுக்கான திட்டம்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
அதனால தேர்தல் ஆணையமும் இங்க இருக்கிற காவல்துறையும் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத வேட்பாளரே வந்து பிரஸ் மீட்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுக்குறாரு.
இன்னைக்கு காலையில அண்ணாமலை வந்து ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல கோவையில் இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் சந்திச்சு வந்து பேசியிருக்காரு.
ம்ஹும்.
ஆதரவு வந்து கெட்டதா வந்து சொல்றாங்க, ஒரு பிரைவேட் மீட்டிங்னு சொல்றாங்க அதை.
ஓகே. ம்ஹும். இன்னொரு பக்கம் அதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா ஆவாரம்பாளையம் அந்த இடத்துலதான் வந்து நைட்டு பத்தரை மணி பத்து நாற்பது வரையும் ஓட்டு கேட்டுட்டு போயிருக்காரு.
ம்.
அங்க இருந்த பாஜக தொண்டர்கள்லாம் பாரத் மாதா கி ஜெயின்லாம் கத்திட்டு இருக்காங்க. அங்க வந்து திமுக மதிமுகவை சேர்ந்த அந்த கூட்டணி திமுக கூட்டணி ஆட்கள் போய் எப்படி நீங்க பத்தரை மணிக்கு மேல பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையில புகாரும் கொடுத்துட்டு அங்கேயும் வந்து நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்ல பாஜக காரங்க வந்து ஏழு பேரை வந்து கடுமையா தாக்கியிருக்காங்க திமுக கூட்டணியை சேர்ந்தவங்க.
ம்.
அதுல மதிமுகவை சேர்ந்த குணசேகரன்கிறவர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காரு. அவர் கோவை அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த ஏழு பேருக்குமே. இந்த சம்பவத்தை ஒட்டி இவங்களை தாக்குன பாஜக காரங்க மேலையும் வழக்கு போட்டிருக்காங்க கோவை காவல்துறை. அதே மாதிரி அண்ணாமலை மேலையும் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பத்தரை மணிக்கு வாக்கு கேட்டதுக்கான வழக்குமே போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி நடவடிக்கை இருக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இல்ல தேர்தல் ஆணையர்களுக்கு எழுதுனாங்களா கடிதம், அதுதான் இங்க ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு.
ம். ஆமா, அது வந்து ஆளும் தரப்புல இருக்கவங்க விதி மீறல்கள் இருக்குன்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. அது வந்து கண்கூடா தமிழ்நாட்டுல நம்ம பாக்குறோம்.
மத்தியில ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க இப்படி பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வேற விதமா பண்ணுவாங்கல்ல.
ம்.
இது விசாரணை முடிவுலதான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும். ஆனா ஒரு சம்பவம் நடந்திருக்கு நீலகிரியில.
ம். ஓகே.
நீலகிரியில திமுகவுடைய வேட்பாளர் ஆ ராசா. இப்ப ஒவ்வொரு அந்த எம்பி கேண்டிடேட்டும் எவ்வளவு அதிகபட்சமா செலவு பண்ணலாம்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணலாம், அவ்வளவுதான்.
ம்.
தேர்தல் ஆணையம் அதுக்கு மேல ஒரு ரூபா கூட செலவு பண்ணாலும் அவ்வளவுதான், ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
அப்படியா?
அதை இது எல்லாருக்குமே தெரியும்.
ஆஹா.
சொத்து விவரங்கள் கணக்கு காட்டினாங்க, அதுவும் எவ்வளவுன்னு தெரியும் நமக்கு,
தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியும். இல்ல தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும்ல.
தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும். அதே மாதிரி செலவு கணக்கையும் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல என்னன்னா ஆ ராசா அவரு ஒரு கணக்கு தாக்கல் பண்ணணும். அதே மாதிரி அந்த தேர்தல் செலவின கணக்கீட்டாளர்னு ஒரு நியமிச்சிருப்பாங்க, அவரு ஒரு கணக்கு கொடுக்கணும்.
ஆ.
எப்பயுமே முன்ன பின்னதான் இருக்கும், ஆனா டேலி பண்ணுவாங்க. கொஞ்சம் முன்ன முன்ன பின்ன கூட டேலி பண்ணுவாங்க.
ஓகே, பார்த்து பண்ணிக்குவான்னு. ஆ?
இதுல என்னன்னா ஆ ராசா வந்து ஏப்ரல் எட்டு வரைக்கும் பதினாலு லட்ச ரூபா செலவு பண்ணா தாக்கல் பண்ணியிருக்காரு. இதுல என்ன செலவு வரும்னா, அந்த பொதுக்கூட்டம் போட்டது, வாகன இது, அதுக்கப்புறம் வந்து கொடிக்கு மாலைக்கு இதுல பட்டாசு வெடிச்சது எல்லா செலவும் சேர்த்துதான் பதினாலு லட்ச ரூபா ஆ ராசா கணக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ம். ம். இந்த டீ குடிக்கிறது அந்த போய் சரி டீ போடுவாங்க.
ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்துதான்ப்பா. டீ குடிக்க மாட்டாங்க வேட்பாளரை, வேட்பாளர் அணி முக்கியமான வேட்பாளர் கவனிச்சீங்கன்னா டீ வாங்கி வச்சுக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அண்ணா டீ ஆறிடுச்சுங்களான்னா அப்படியே தான் உட்காந்துருக்காங்க.
அ.
தெரியல, வாயில சிப்பண்டு கீழே வச்சிடறாங்க. கார்த்தி சிதம்பரத்தை பண்ணியிருக்காரு அங்க.
ஆமா. இன்னொன்னு இல்ல டீயே இவங்க தான் போடுறாங்க. பஜ்ஜி போடுறது, டீ போடுறது. அ.
அதான் போட்டு குடிக்கலாம், அப்ப கூட சில பேர் குடிக்காம வச்சிடுறாங்க.
ஆமா. ஆ.
சரி பக்கம் இருக்கட்டும். இப்ப என்னன்னா இந்த தேர்தல் செலவின கணக்கீட்டாளர் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா கணக்கு எழுதியிருக்காரு ஆர்எஸ் அது.
ஓ! ஆ.
உடனே தேர்தல் நடத்தும் அதிகாரி அவங்க தான் நீலகிரி கலெக்டர் அருணா, அவங்க வந்து சரவணன்ற அதான் தேர்தல் செலவின கணக்கீட்டாளருக்கு கம்மி பண்ணி எழுதுங்கன்ட்டு உத்தரவு ஏதோ போட்டிருக்காங்க போல இருக்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
உடனே ஒரு தலைமை தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதியிருக்காரு சரவணன்.
ஓ!
நான் நேர்மையான முறையில இங்க நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா தேர்தல் நடத்தும் அதிகாரி அருணா என்னை வந்து மிரட்டுறாங்க, தப்பு தப்பா கணக்கு எழுத சொல்றாங்க, இதெல்லாம் நியாயமாங்கன்னு சொல்லிட்டு சத்யபிரதா சாவுக்கு எழுத இப்ப சத்யபிரதா சாவுக்கு விசாரணை உத்தரவு போட்டிருக்காராம்.
ம். ஓ! இதுல உடனடியா விசாரணைக்கு உத்தரவு போட்டாங்களா? சரி, ஓகே.
ஆனா என்ன, நீலகிரியில இருந்து முக்கியமான மூன்று வேட்பாளர்கள், ஆர் ஆசா திமுகவை சேர்ந்தவர், அதிமுகவை சேர்ந்த லோகேஷ் நிக்கிறாரு, முன்னாள் சபாநாயகர் தனபாலுடைய மகன், அப்புறம் வந்து இப்ப ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு அவரு.
ம். ம். ம்.
இருந்தாலும் லோக்சபா எம்பி ஆவேன்னு தீர்மானம் கட்டிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு எல் முருகன், பாஜகவை சேர்ந்தவர்.
ஓகே. ஆ.
மும்முனை போட்டி நிலவிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. நீலகிரியில.
இப்ப என்னடான்னா வந்து இப்ப வந்து தேர்தல் அதிகாரியே மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு புகார் போயிருக்கு.
ஆ. புகார் போயிருக்கு. அதுல நடவடிக்கையும் எடுப்பாங்க. இப்ப இறுதியில என்ன முடிவுங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம்.
இன்னொரு பக்கம் உதயநிதி அவரும் வந்து வாக்கு கேட்டுட்டு இருக்காரு. அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்ட மாதிரி உதயநிதிட்டையும் கேள்வி எல்லாம் கேட்கறாங்க.
ம்.
என்ன கேட்டிருக்காங்கன்னா, கன்னியாகுமரியில கேட்கும்போது நீங்க டாஸ்மாக மூடுங்க அப்படின்னு சில பெண்கள் கேட்க, நாங்க தான் ஐநூறு கடையை மூடி இருக்கோமே அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
இல்ல எல்லா கடையும் அது எங்கேன்னு தேடிதான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
எங்க?
ஓடாத ஐநூறு கடையை மூடிட்டாங்க. அதை வந்து பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து அவங்க திரும்ப கேட்கறாங்க, எல்லா டாஸ்மாக் கடையும் மூடுங்க அப்படின்னு வந்து பெண்கள் கேட்கறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுல நாங்க இந்த வாக்குறுதியை கொடுத்தோம், அப்ப நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க, நாங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், நீங்க நீங்க இப்பதானே ஆட்சியில நீங்க தானே இருக்கீங்க, நீங்க மூடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா வந்து அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம இல்ல இல்ல ஐநூறு கடையை மூடி இருக்கோம்னு சமாளிச்சுட்டு அடுத்த டாபிக்கு போயிட்டாரு. பட் கேள்வி இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். எப்படிப்பா மூடுவாங்க?
ம்.
நடத்துற ஆட்கள் ஃபுல்லாவே திமுகவை சேர்ந்த ஆட்கள்.
ஆமா. ஆ.
அவங்கதான் மதுபானத்தை உற்பத்தி பண்றாங்க, அதை கவர்மெண்ட் கொடுத்து கவர்மெண்ட் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு.
இருக்கு. ஆ.
குடியாரர்கள் ஆக்கிட்டு பல ஏரியாக்கள்ல ஃபுல்லா வந்து சாராயமா தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அவங்க போனப்ப பாதி பேர் ஃபுல்லா சரக்கு அடிச்சிட்டு பகல்லையே தேனியில எல்லாம் பல பேர் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன மைக் வச்சு சார் அதோ வந்தேன் சார்ங்கிற மாதிரி என்ன சாருங்கிறாங்க.
ம். <laughs> அப்படியா? ஓகே. ஆ. ஆனா
இப்படிதான் இருந்துச்சு தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல பகல்லே நடக்குதுப்பா அது.
ம். பகல்ல தான் பன்னெண்டு மணிக்கு திறந்துடுறாங்கல்ல, நடக்காம இருக்குமா? அதனால வந்து இந்த மாதிரி கேள்விகளை கேட் கேட்டுட்டு தான் இருப்பாங்க மக்கள் எங்க போனாலும். அமித்ஷா ஒரு வழியா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. அந்த காரைக்குடிக்கு போகணும்னு அவரோட ஆசை வந்து கடைசி வரையும் நடக்கல.
அதனால வந்து திருமயம் வரையும் போறாரு. திருமயத்துல அந்த கோட்டை பைரவர் கோயில்ல போய் தரிசனம்லாம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி மதுரைக்கு போய் பெரியார் பேருந்து நிலையத்துல இருந்து ராம சீனிவாசனுக்கு ஆதரவா ரோட் ஷோ பண்றாரு.
ம்.
அந்த ரோடு வந்து டிராபிக் ஜாம் ஆக போகுது இன்னைக்கு சாயந்தரம். அதே மாதிரி வந்து அங்கிருந்து கிளம்பி
ஓகே, டிராபிக் ஜாம் ஆகும், ஆட்கள் வருவாங்களா இல்ல கூட ஓடி வருவாங்களாங்கிறத நாளைக்கு சொல்றோம்.
ஆமா, இல்ல மோடிக்கே கூட ஓடி வராங்கன்னா அமித்ஷாக்கு ஓடி கூட வருவாங்களான்னு தெரியல. அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் மீனாட்சி அம்மன் கோயில்லையும் தரிசனம் பண்றதா சொல்றாங்க, அந்த பிளானுமே இருக்குதா. அதுக்கப்புறம் தென்காசிக்கு போறாரு ஜான் பாண்டியனை ஆதரிச்சு, அங்க ஒரு ரோட் ஷோ, அங்கேயும் ரோட் ஷோ பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி கன்னியாகுமரிக்கு போய் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவா ஒரு ரோட் ஷோ, அப்படியே கேரளாவுக்கு போயிடுறாரு.
ம். ஓகே, அங்க ரோட் ஷோவா?
அங்கேயும் ரோட் ஷோ, அந்த மாதிரி ரோட் ஷோ
ஏன்னா பப்ளிக்ல கத்தி கத்தி பேசி டயர்ட் ஆயிருது அவங்களுக்கு. இதுனா ஈஸி இல்ல.
டாட்டா காட்டுற கை வலிக்குமே, கை வலிக்குமே.
டாட்டா என்னது?
ஆனா இந்த டாட்டா காட்டுறதுனால ஓட்டு விழுகும்னு இவங்களை எப்படி நம்புறாங்கிறது புரியல.
அதான் சீமான் என்ன சொல்றாரு, அவங்க டாட்டா காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஏப்ரல் பத்தொன்பது தமிழ்நாட்டுல இருந்து மக்கள் டாட்டா காட்டுவாங்கிறாரு.
ம். இல்ல, ஆனா வந்து இவங்க வட இந்தியால இவங்க ஃபேஸ பார்த்து ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு இது இருக்கு. நம்ம இதுல வந்து பேசி பேசி தான் வாக்குகள் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்.
பாப்போம் இந்த ட்ரெண்ட் எல்லாம் எடுபடுதாங்கிறது. ஆனா என்ன தெரியுமா, இவங்களாவது டாட்டாவாவது காட்டுறாங்க, டாட்டா காட்டுறாங்க, மேடைகள்ல பேசுறாங்க.
ஆமா. ஆ. ம்.
இத்தனைக்கும் பாரு, அவங்க வந்த இடம் எல்லாமே டிராஜடியா ஆயிரும். நெல்லையும் பாதிக்கப்பட்டது இந்த டிசம்பர் மாசம் மழையில, இங்க சென்னையும் பாதிக்கப்பட்டது, டி நகர்லாம் மிதந்தது.
ஆமா, ஆமா.
ஜி கெத்தா வந்து பணம் கொடுக்காம வந்து டாட்டா காட்டிக்கிட்டு இருக்காரு.
டா-
ஆனா இவ்வளவு பாயிண்ட் இருக்குல்ல, ராகுல் காந்தி வந்தாரா, கார்கே வந்தாரா, பிரியா காந்தி வந்தாங்களா, சோனியா காந்தி வந்தாங்களா, இல்ல இந்தியா கூட்டணியை சேர்ந்த முக்கியமான தலைவராக வந்தாங்களா?
ஆ. ஆ.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்பதானே வராங்க.
வர்றாங்கல்ல. ஆ.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் வச்சு இப்ப வந்தா எத்தனை டைம் வராங்க அவங்க?
ஆ.
அப்புறம் இப்படிதான் எப்படி பேக்கரி டெவலப் பண்றது காங்கிரஸ்?
இல்ல அவங்களுக்கு இல்ல அவங்க என்னன்னா சரி திமுக பாத்துக்குவாங்க, எப்படி நமக்கு ஓரளவு வெற்றி வாய்ப்பு இருக்கு.
அவங்க ஃபுல்லா கேரளால உட்கட்சி பூசல், யாரை வேட்பாளர் அறிவிக்கலாம், கடைசியில் வேட்புமனு முடிகிற அன்னைக்குள்ள சுதாவெல்லாம் அறிவிச்சாங்க.
ஆ. ஆமா, ஓகே.
நிர்மலா சீதாராமன் வராங்க, அவங்க அவங்க வந்து மேடைகள்ல பேசுறாங்க.
ம், அவங்க ரோட் ஷோவா பேசுறாங்க.
அவங்க
ஆமா, இப்ப கூட சிதம்பரத்துல பேசிட்டு இருக்காங்க, வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
பிஜேபி சேர்ந்த எவ்வளவு தலைவர் வந்திருக்காங்க பாரு. நீ ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு, நட்டா வந்துட்டாங்க, அமித்ஷா வராங்க, நிர்மலா சீதாராமன்.
ம். ஆமா, இன்னும் யார் யாரை இறக்க போறாங்களோ தெரியலையே.
இந்தியா கூட்டணியில இருந்து சொல்லி சீதாராம் ஸ்மிருதி இரானி கூட்டமே இல்லைனா கூட கெத்தா இறங்குறாங்களா இல்லையா?
ஸ்மிருதி இரானி வந்தாங்களே. சரி, ஓகே. அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு எம்பி எடுத்துட்டு போயிடணுங்கிற ஒரு இதுல இருக்காங்க.
ம்.
பலாப்பழ சின்னத்துல ராமநாதபுரத்துல போட்டிடுறாரு ஓபிஎஸ். அவருக்கு போட்டியா வந்து ஒரு ஆறு ஓபிஎஸ்கள் போட்டிடுறாங்க, அஞ்சு ஓபிஎஸ் ஒரு எம்பிஎஸ் போட்டிடுறாங்க.
ம்.
இவங்கெல்லாம் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
ம்.
எல்லாருமே வந்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் ஓபிஎஸ் ஐயா ஐயாங்கிறது எல்லா போஸ்டர்லயும் இருக்கு. ஒரு இதுல வாலி சின்னம், ஒரு இதுல திராட்சை சின்னம், ஒரு இதுல வந்து இந்த சின்னம் கரும்பு விவசாயி சின்னம்னு இப்படி மாத்தி மாத்தி ஒட்டியிருந்தாலும் ஓபிஎஸ் ஐயாங்கிறது எல்லாத்துலயும் இருக்கு.
இல்ல அந்த டெம்ப்ளேட்டே அதேதான், சின்னத்தை மட்டும் மாத்திருக்காங்க, மக்களை கன்ஃபியூஸ் பண்றாங்களாம்.
மாத்திருக்காங்க. அது வந்து அது ஏற்கனவே ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு, எடப்பாடி தான் இந்த மாதிரி எனக்கு போட்டிக்கு ஆள் அனுப்பிச்சு விட்டுருக்காருன்னு. இப்போ போஸ்டர் ஒரே மாதிரி இருக்கிறத வச்சு யாரோ அனுப்பிச்சு விட்ட ஆளுதாங்கிறது நமக்கு தெரியுது.
ம். அது வெளிப்படையாவே தெரியும்பா. ஆர் பி உதயகுமார் கொடுக்கப்பட்ட முக்கியமான அசைன்மெண்ட் என்னன்னா, எப்படியாவது ஓபிஎஸ் காலி பண்ணிடணும்.
அதான் ஓபிஎஸ்களை கண்டுபிடி.
எந்த ஓபிஎஸ்? அந்த ஓபிஎஸ் இல்ல,
ஆ.
பலாப்பழ ஓபிஎஸ்.
ஓகே. ஆ.
அதனால நீங்க வாலி ஓபிஎஸ் தூக்குவீங்களோ இல்ல வந்து கேஸ் ஓபிஎஸ் கொண்டு வருவீங்களோ, எதையாவது ஒரு ஓபிஎஸ் பயன்படுத்தி ஓபிஎஸ்க்கு வாக்கு விழுகாம பார்க்கணும், ரெண்டாயிரம் கூட வந்துடக்கூடாதுங்கிற அசைன்மெண்ட்டை பயன்படுத்தி தான் இருக்கிற.
ஆனா ஆ. ம்.
இப்ப நான் இங்க ராமநாதபுரம் போயிருந்தேன்ல, பாதி ஓபிஎஸ்க்கு பட்ஜெட்டே இல்லை, காசே கிடையாதான்.
ஆ.
இப்ப அவங்களுக்கு போஸ்ட் அடிக்கலாம் ஏது காசு,
அதான். எல்லாம் நம்ம அடிச்சு அனுப்புறதுதான். மதுரையில இருந்து அண்ணன் அடிச்சு அனுப்புவேன், நீங்க ஒட்டுறதை மட்டும் பாத்துக்கங்க.
ஒட்டுறதே கிடையாது. அந்த ஓபிஎஸ் எல்லாம் இப்ப ஜாலியா வீட்டுல செட்டில் ஆயிட்டாங்க. அப்பாடி.
ஒட்டுறதை கூட நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து வீட்டுல ஜாலியா ரெஸ்ட் எடுங்க. நமக்கு அந்த ஓபிஎஸ் வந்து ஜெயிக்க கூடாது, அதாவது ஜெய் ரெண்டாவது இடம் கூட வரக்கூடாது.
இன்னைக்கு வந்து ராமநாதபுரம் தொகுதி கல்யாண நிலவரம் விகடன் டிவியில வெளியாயிருக்கு.
ம்.
அதையும் வந்து பாருங்க. யார் பலாப்பழம்லாம் பழுக்குமா இல்ல ஏணி வந்து ஏற முடியுமா நவாஸ்கனினால, அதெல்லாம் தெளிவா தெரியும்.
ஆ. ஆ. ஓகே. ஆ. ம்.
அஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா குக்கரு கூட்டணியில என்டிஏ தானே, அது என்னன்னா அது தேனிலையும் நான் போயிருந்தேன்ல, அது மட்டும் ஸ்கூப்பா ஒன்று சொல்றேன்.
குக்கர். ம். ஆமா. ம். ம்.
கிராமப்புறங்கள்லாம் போயிருந்தேன்.
ம்.
கிராமப்புறங்கள்ல போறப்ப ஏன் ஓட்டு ரெட்டலைக்கு தாங்க, ரெட்டலைக்கு போட்டு டிடிவி ஜெயிக்க வச்சிருவாங்கிறாங்க.
ஓ! அப்ப அந்த அளவுக்கு தெளிவா இருக்காங்களா? ஐயோ.
அதனால இப்ப வந்து என்னன்னா அங்க இருக்கிற வேட்பாளர் எல்லாமே அதிமுக வேட்பாளர்கள் தான். தங்கத்தமிழ்ச்செல்வன் இப்ப திமுக இருந்தா கூட அதிமுக தான் முன்னாடி இருந்தாரு,
ஓ! அவரும் அவருக்கும் அப்ப ரெட்டை இலையில தான் போடுவாங்களா?
அவருக்கும் போடுவாங்க. டிடிவி முன்னாடி அதிமுக ஜெயிச்சிருக்காரு தொண்ணூத்தி ஒன்பதுல.
ஆ.
இப்ப நாராயணசாமின்னு ஒருத்தர் நிக்கிறாரு, நாராயணன் சம்திங், அவரும் இந்த ரெட்டையில தான் வந்து நிக்கிறாரு.
ம். ஓ!
அதனால வந்து ஒரே கன்ஃபியூஸ் தான் இருக்காங்க அப்ப அங்க மக்களே.
ஓ! அவருக்கு அப்ப வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதிமுக.
கடுமையான டஃப் இருந்தா கூட இந்த ரெட்டலை குழப்பம் இருக்காங்க.
ஓகே.
அதனால அனுராதா தினகரனுடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா, தேனி போறப்ப எப்படி தினகரனுடைய முகம் வந்து குக்கர் மாதிரியே இருக்கும் பாருங்க, அவருடைய முகம் பார்த்தா குக்கர் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு வாக்கு சேகரிக்கிறாங்க.
தேனி, தேனி. ம். இப்படிலாம்
இது ரிஜிஸ்டர் ஆயிரும்ல டக்குன்னு, அவரோட முகம் குக்கர் அப்படின்னு
ரிஜிஸ்டர் ஆகும். ஆனா
ரிஜிஸ்டர் ஆக முயற்சி பண்றாங்க, முடியலப்பா.
ம்.
பலாப்பழத்தை கூட போய் சேர்த்துட்டாருப்பா ராமநாதபுரத்துல வச்சு.
ம்.
கரெக்டா தான் சொல்றேன், நான் கன்ஃபியூஸ் ஆகுது.
ஐயா ஓபிஎஸ் ஐயா வந்து ராமநாதபுரத்துல பலாப்பழத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு
அதான் ஏன்னா தேனிக்காரன் அங்கவே போட்டதுனால கன்ஃபியூஸ் ஏற்படுது.
இல்ல. ஆமா, அவருக்கு வந்து இன்னொன்னு பலாப்பழம் சீசன் வேற அங்கங்க வித்துக்கிட்டு இருப்பாங்க. இது நம்ம சின்னவன் பக்கத்துல ஒரு போர்டு வச்சுட்டு போயிருவாரு. இவர் குக்கருக்கு எங்க போறது? அதனால வீட்டுல வீட்டுல நீங்க ஆமா, அதனால வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு ஓபிஎஸ்.
வீட்டுக்குள்ள போய் கிச்சனுக்குள்ளதான் எடுக்கணும். உம் இன்னொரு பக்கம் சீமான் கனிமொழிக்கு ஆதரவாக சேகரிச்சாரு.
ம். கனிமொழிக்கு ஆதரவா?
நாமக்கல்ல நாம் தமிழர் வேட்பாளர் பேரு கனிமொழிப்பா.
அவங்க வேட்பாளர். ஓகே.
அங்க சேகரிப்ப என்னையெல்லாம் வந்து ஆயிரம் கோடி கொடுத்து கூப்பிட்டாங்க, பதினஞ்சு சீட்டு தரேன்னு சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் சிஎம்லாம் வந்து பேசினாங்க, அப்போட நான் ஒத்துக்கலையே, நான் தெருவோட நிப்பேன் அவங்க கூட போக மாட்டேன்றாரு.
யாரு?
இவ்வளவு சொல்றாருல, அது கட்சி பேர் சேர்த்து சொல்லி விட்டுருலாம் அண்ணே.
ரிப்பப்ளிக் பார்ட்டியா இருக்குமோ? யூஎஸ்ல இருந்து கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதிபர் தேர்தல், அதிபர் தேர்தல் வேற வருது.
யாரோ கூப்பிட்டு ஆயிரம் கோடிங்க ஜப்பான்ல கூப்பிட்டாங்க.
அதான் வந்து அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அஹ் இன்னொரு பக்கம் வந்து சரி இப்படி சர்வதேச அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அப்படியே இங்கிலாந்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் அண்ணனுக்கு சர்வதேசல தான் ஆதரவும் இருக்கு.
ஆமா ஆமா, கனடாலாம் அவர் கையெழுத்து போட்டா குடியுரிமையே தராங்களாமா.
ஆமா,
இதுவும் அவர் தான் சொன்னாரு, நான் எதுவும் சொல்லல.
ஓகே.
இன்னொன்னு வந்து அந்த அடிடாஸ் ஷூவை வச்சு ரிஷி சுனாக் அவர் வந்து இப்ப சிக்கியிருக்காரு. அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுல வந்து ஒரு ஒயிட் ஷர்ட்டு, ஒரு நேவி ப்ளூ பேண்ட்டு, ஒரு ஒயிட் அடிடாஸ் சம்பா ஷூன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை போட்டிருக்காரு.
ம்.
அதை போட்டவருக்கு அடிடாஸ் ரசிகர்கள்லாம் என்ன இப்படி கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க அடிடாஸோட ட்ரெண்டையே, இப்படி
என்னப்பா ஒரு பிஎம் போறதுனால பெருமை தானப்பா உங்களுக்கு?
நம்ம ஊர்ல எவ்வளவு கலர் கலரா போட்டு சுத்தினாரு, எல்லாரும் பாராட்ட தானே செஞ்சோம். ஆனா அவங்க பாருங்க, ஒரு பிஎம்மோட அருமை தெரியாம அடிடாஸ் சம்பா ஷூ இப்படி போடலாமா அப்படின்னு கேக்குறாரு.
ஏ.
அவரும் பாருங்க, என்ன இப்ப பேசினா பேசிட்டு போட்டோம், நம்ம எதுக்கு பதில் சொல்லிட்டுன்னு இல்லாம ஒரு பொறுப்பே ஒரு ஒரு பொறுப்பே இல்லாம ஜன அதான் ஜனநாயகத்தை கடைபிடிக்காம அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் அந்த மாதிரிலாம் பண்ணது தப்பு தான், நான் விட்டுருக்கேன், என்னைய மனமார்ந்த மனமாற மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்கு வந்து அடிடாஸுங்கிறது நான் ஒரு அடிடாஸுக்கு தீவிர பக்தன், எப்பவுமே இதுதான் யூஸ் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லி விட்டு கொடுத்துட்டு இருந்தாரு.
ம். ஆ, அத கேள்வி கேட்டா பதில் சொல்லி தானே ஆகணும். ஜனநாயக பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரா என்ன? ம். ஏன்னா அவங்க ஷேர் கீழே இறங்கிருச்சு அடிடாஸ். அது என்ன மேட்டர்னா, அந்த யங்ஸ்டர் அந்த ட்ரெண்டான பசங்க போடுற ஷூ, அவர் கொஞ்சம் வயசானவர்ல, அது போட்டதுனால இப்ப யங்ஸ்டர் அவர் வயசானவர் போட்டாரா இப்படி இந்த ஷூவோடைய இதே போயிருச்சுப்பா அப்படின்னு கொந்தளிக்க, அது வாங்குறவங்க நிப்பாட்டினால கொஞ்சம் ஷேர்லாம் இறங்க, அதனால இப்ப வந்து என்ன பண்றது தெரியாம இப்படி இந்த ஷூவே போடலையா விட்டுறியா
ஆ ஆ ஆ ஓகே. நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஒரு ஷூ போட்டதெல்லாம் பிரச்சனை ஆக்குறாங்கன்னா
அப்படி பார்த்தா நேத்து கூட ஜி என்ன சொல்லியிருந்தாரு, நான் யங்ஸ்டர் தான் இருந்தேன், அப்புறம் ஏத்துக்கிட்டோம்ல நைன்டி கிட்ஸ் தான்னு.
ஆமா, நம்மள நம்மள மாதிரி ஏத்திக்கிட்டு போகாம என்ன அது பழக்கம் அது?
விவரம் தெரியாதப்ப இவர் மட்டும் தான் நடிகர் திலகம்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
போக போக தான் தெரிஞ்சது நம்மளை சுத்தி எல்லாருமே நல்லா நடிக்கிற திலகம் தான்.
ம். ம். சிங்களால ஏப்ரல் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கூட யாரையும் ஏமாத்த முடியல.
நீ கில்லினே பத்து வருஷமா எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கியேன்னு ஜிய சொல்றாங்களா, எந்த ஜின்னு தெரியலையே.
மக்களவை தேர்தல் பரப்புரைக்காக நாளை தமிழ்நாடு வருகிறார் நிர்மலா சீதாராமன். இன்னைக்கு வந்துட்டாரு, நேத்து போட்டு லிட்டது.
ஆமா, திமுக வேட்பாளர் பி லைக், சீக்கிரம் வாங்க, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு, அவசரம் புரியாம.
யாருப்பா அது பாய்க்கடையில் வந்து பிரியாணி இருக்கான்னு கேட்கறதுன்னு சொல்லிட்டு இந்த பாய் வியாபாரம் பண்றவங்கள கூட விடலையா.
ஆமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒரு பக்கம் என்னடானா பத்தரைக்கு மேல பிரச்சாரம் பண்றாங்க, இப்ப புகார் போயிருக்கு.
ம் ம்
இன்னொருத்தர் என்னடானா தேர்தல் கணக்கையே, இந்த செலவின கணக்கையே தேர்தல் அதிகாரியே கம்மி பண்ணல சொல்ல ப்ரெஷர் வந்திருக்கு. இப்ப அதை விசாரிக்க உத்தரவு போட்டிருக்க சத்யபிரகாஷ் சாகு.
ம்
இவங்களை வச்சுக்கிட்டு நான் மேய்க்கிறதுக்குள்ளார எப்படா வரும்னு இருக்காப்புல ஏப்ரல் பத்தொன்பது சத்யபிரகாஷ் சாகு.
ஆமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரே கட்டமாவது வச்சு விட்டீங்களே அப்படின்னு கொஞ்சம் ரிலீஃபா இருப்பாரு.
நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு கட்டம். இதே போது கர்நாடகால
ம் இல்ல அவருக்கு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கும்ல.
நாற்பதுக்கு ஒரே கட்டம், இருபத்தெட்டுக்கு எத்தனை கட்டம், நாற்பத்தி ரெண்டுக்கு ஏழு கட்டம்.
ம் அது அது கொஞ்சம் வசதிக்காக தான். ம் ஆ
சரி ஓகே, அது தனி டாபிக்கு. அதனால சத்யபிரகாஷ் சாகுக்கு வந்து விருது கொடுத்துடலாம்.
ஆ
ஆனவனா ஏழரை தூக்கிட்டு வந்துடுறாங்க என்கிட்ட, நான் பாட்டு பண்ணனா அப்படியே சிவனு இருக்காங்க பார்த்தா விட மாட்டேங்கிறாங்க என்னன்னு இருக்காரு அவரு.
ஒடிசால இருந்து வந்த என்னைய இங்க பாருங்க என்ன பாடா படுத்துறாங்கன்னு.
அதான் அவருக்கு விருது கொடுத்துடலாம் நீ சத்யபிரகாஷ் சாகுக்கு. எங்கே நிம்மதி?
கொஞ்சம் கஷ்டம்தான், நீங்க எங்க போனாலும் பத்தொன்பது வரை நிம்மதி இல்ல, ஜூன் நாலு வரை பெட்டியை காப்பாத்தணும்ல.
ஜூன் நா-, ஜூன் நாலு வரைக்கும்.
ஓகே. ம் ம் கலந்துக்கங்க.
ஓகே, சிறப்பு. நாளை சந்திப்போம். சர்வேல மறக்காம வந்து கலந்துக்கோங்க. நாளை இரவுக்குள்ள அதை க்ளோஸ் பண்ண போறோம்.
ஆமா, அதனால கலந்துக்கங்க.
நன்றி.
நன்றி.